நாங்க வாயிலே வடை சுடுறதுக்கு டிஎம்கேவா டிவி கே எல்லாருக்கும் எல்லாருக்கும் நிரந்தரமான ஒரு வீடு இருக்கணும்னு சொன்னோம் உடனே எங்க ஆட்சியிலே நாங்க எல்லாரும் வீடு கட்டி கொடுத்துட்டோமே அப்படிங்கிறது இல்ல நான் கேக்குறேன் இங்க உங்களை தான் கேக்குறேன் இங்க வாடகைக்கு இருக்கிறவங்களே இங்க யாரும் இல்லையா எல்லாருக்கும் சொந்தமா வீடு கட்டி கொடுத்துட்டாங்களா அடுத்து வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் மினிமம் டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம் உடனே எங்க ஆட்சியிலே எல்லாரும் டிகிரி படிச்சு முடிச்சுட்டாங்களே அப்படிங்குற மாதிரி சொல்றது அது உண்மைன்னா ஸ்கூல் லெவல்லேயே டிராப் அவுட்ஸ் அதிகமானது யாரோட ஆட்சியிலங்க பசங்க பிள்ளைங்க யாரும் சேரலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு டூ ஹண்ட்ரட் கவர்மெண்ட் மூடினது யாரோட ஆட்சியில கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு டிராமா வேற அடுத்து குடும்பத்தில் ஒருத்தருக்கு நிரந்தரமான வருமானம் வரணும் வேலை வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா நாங்க கொடுக்காத வருமானமா நாங்க கொடுக்காத வேலையா அப்படிங்கிறது லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புவோம் வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு அட்லீஸ்ட் ஒரு லட்சம் காலி பணியிடங்களா சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறது யாரோட ஆட்சி இல்லைங்க அடுத்து ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா தமிழ்நாட்டில் பெண்கள் பாதுகாப்பு தான் அதிகமா இருக்குதான் நீங்க சொல்லுங்க மக்களை பெண்கள் பாதுகாப்பு இருக்கு சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு அவங்க சொல்றது உண்மையா அவங்க சொல்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா சத்தமா கேக்குதா சார் இதுதான் ரியாலிட்டி இதுதான் நிஜம் நம்மளுடைய ஆட்சியில சட்டம் ஒழுங்குல சமரசமே இருக்காது அதனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம் தைரியமா இருக்கு மக்களே இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மக்கள் கிட்ட எடுத்து சொன்னா உடனே இந்த இது எடுத்துட்டு வந்துருவாங்க இந்த மாதிரி இதெல்லாம் என்னென்ன செய்ய போறன்றது சிலதெல்லாம்